எல்லாருக்கும் வணக்கங்க. இது நம்மளோட நியூ ப்ராடக்ட் கருப்புளுந்து கஞ்சி மிக்ஸ். இது வந்து ட்ரையல் பேக்காக இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு ஃப்ரீயாக கொடுக்கலான்னு இருக்கோம். அது என்ன அப்படிங்கிறத வீடியோட கடைசியில் சொல்கிறேன். அண்ட் நம்ம கருப்புளுந்து கஞ்சி மிக்ஸில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கருப்புளுந்து நமக்கு சொல்லிட்டே போகலாம் பெனிஃபிட்ஸ். சின்ன வயசுலேருந்தே பாட்டி கொடுத்துருப்பாங்க. நம்ம எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் கருப்புளுந்து. அதில் வந்து நிறைய கால்சியம் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் ரொம்ப முக்கியமாக நாங்கள் பூங்கார் அரிசி ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம பாரம்பரிய அரிசியான பூங்கார் அரிசி ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பூங்கார் அரிசியோட தன்மை என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இம்பேலன்ஸ்டு ஹார்மோன்ஸ் எல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை கொண்டது இந்த பூங்கார் அரிசி. அது கூடவே செரிமானத்துக்காக சுக்கு கொடுத்துருக்கோம். அண்ட் நம்ம டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏலக்காய் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் வந்து களி மாதிரி எடுத்துக்கலாம், கஞ்சி மாதிரி எடுத்துக்கலாம், வெறும் உப்பு போட்டு எடுத்துக்கலாம், சர்க்கரை போட்டு கூட எடுத்துக்கலாம். அண்ட் இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இது எப்படி உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போறேன் அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம ஒரு ஆள் தமிழ்நாடு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க நம்ம கிட்ட more than five hundred rupee மேல பொருள் வாங்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். Kanchi food, good food, good mood.